ராவண பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவண நல விரும்பிகளுக்கு வணக்கம். மத்திய அரசு நேற்று தமிழக அமைச்சர்களுடைய சொத்து பட்டியலை வந்து வெளியிட்டிருந்தது. அதில் முதன்மையான ஒரு பத்து இடத்துல இருக்கக்கூடியவங்களுடைய பட்டியல் மட்டும் நம்ம பார்க்கலாம். அந்த முதன்மையான பத்து இடம் அப்படின்றதுல யாராக இருக்காங்கனாக்கா, காந்தி அமைச்சர்கள், தமிழக அமைச்சர்களில் சொத்து பட்டியல் அப்படின்னு பார்த்தா அதில் அதிகமாக இருக்கிறதுல முதல் இடத்துல வந்து இருக்கிறது காந்தி. அவர் சொத்து மதிப்பு வெறும் நாற்பத்தோரு கோடி எண்பத்தோரு லட்சம் அதான் சொல்கிறாங்க. அவர் மேலே வந்து ரெண்டு மூணு வழக்குகள், இன்னொரு மூணு தீவிர வழக்குகள். கல்வி தகுதின்னு பார்த்தா பத்தாவது தான். இந்த சொத்து மதிப்பு வெறும் நாற்பத்தெட்டு வந்து நாற்பத்தேழு கோடி தானா அப்படின்னு நீங்கள் வந்து உச்சி கொட்டிடாதீங்க. சர்வசாதாரணமாக கை மாறுறது நூறு கோடி இரநூறு கோடின்னு இருக்கிறப்ப ஒரு சொத்து பட்டியல் வெறும் நாற்பத்தேழு கோடி தான் இருக்கும் அப்படின்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப அநியாயம். இதெல்லாம் தேர்தல் ஆணையத்தில் அவங்க மேலே கொடுத்துருக்கிற தகவல் இவங்க பேரில் இவர் இருக்குது, அவ்வளோதான். அதிகாரப்பூர்வமாக ஊர்ஜிதமாக சொல்லப்பட்ட விடையும் அவ்வளவுதான். பினாமிகள் பேரில், ஒன்று மற்றவங்க பேரில், பிள்ளைகள் பேரில், மனைவிகள் பேரில், இப்படி எல்லாமே சேர்ந்து வேறு வேறு பேரில் வேறு வேறு இடத்துல பதுக்குனதாக அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு பல ஆயிரம் கோடிகள் வந்து அந்த மனிதர்கிட்ட இருக்கணும் அப்படின்றது தான் எல்லாம் சொல்ல வராங்க. படிப்பு கல்வி தகுதி வெறும் பத்து தான். மூணு கிரிமினல் வழக்கு தான் வச்சுக்கிறார், ரொம்ப அதிகம்லாம் கிடையாது. தீவிரமான மூணு கிரிமினல் வழக்கு இருக்குது. அது இல்லாமல் மூன்று வழக்குகள் அவர் பேரில் இருக்குது. இந்த பத்து பேரில் வந்து யாருனாக்கா பழனிவேல் தியாகராஜன், அவர் மட்டும்தான் டாக்டரேட் முடித்தவர். அவரை பற்றி சொல்கிறதுக்குள்ள வெறும் பரம்பரை பணக்காரர், அவர் தெரியும். அவங்க அப்பா தாத்தா காலத்துலேருந்து நீதி கட்சி காலத்துலேருந்து மிகப்பெரிய நில சுவார்ந்தார்கள். இன்றைக்கும் நிறைய சொத்துக்கள் எவ்வளோ இருக்குது என்னன்றது அவங்களுக்கு தெரியாது. அப்படிப்பட்டவரே முப்பத்தெட்டு கோடியே எண்பத்தொம்போது லட்சம் அப்படி தான் கொடுத்துருக்குறாங்க. வெறும் நாலு வழக்கு மட்டும்தான் அவர் பேரில் நார்மல் வழக்காக இருக்குது. கிரிமினல் வழக்கு, தீவிர வழக்கெல்லாம் அவர் பேரில் இல்லை. அவரை விட்டுடுங்க, அவர் வந்து பரம்ப பரம்பரை பரம்பரையாக பணக்காரராக இருந்தவர். அவரும் மிகப்பெரிய அளவில் சொத்துக்களை வந்து அமெரிக்காவில் வச்சுட்டு பெரிய உத்தியோகத்தில் இருந்தவர், விட்டுருங்க. மற்றவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் எங்கள் தொகுதி ஏவா வேலு, எங்கள் தொகுதி ஏவா வேலு இருக்கிறாருல, ரொம்ப ரொம்பவும் மட்டம் படுத்தி இருக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி மூணு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சம் தாங்க வச்சிருக்கிறாரு. சத்தியமாக அதுக்கு மேலே ஒத்த பைசா அவருக்கு சொத்து இல்லை. கிரிமினல் வழக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா தீவிர வழக்கு ரெண்டு, நார்மல் வழக்கு சாதாரணமான குற்ற வழக்கு ஒரு ஏழு வழக்கு இருக்குது, அவ்வளோதான். எனக்கு இதை படிச்சோன்னா பகீர்னாச்சி, எங்கள் ஆள் பேரில் இப்படி வெறும் இருபத்தி மூணு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சம் தான் அவருக்கு இவ்வளோ வச்சிருக்கிறாரா என்னன்னு கண்ணில் தண்ணி தண்ணியாக வந்துச்சு, இவ்வளோ ஏழையாக இருக்கிறாரு எங்கள் ஆள் அப்படின்னு சொல்லிட்டு.
இதெல்லாம் பார்க்கறதுக்கு அநியாயமாக இருக்குது, அக்கப்போராக இருக்குது. நாட்டுக்கே தெரியும் ஒரு ஆளுக்கிட்ட எவ்வளோ கோடிகள் சொத்து கணக்கில் இருக்குது, கோடிகள் கணக்கில் சொத்து இருக்கிறது, சர்வசாதாரணமாக இருக்குது. இவர் வந்து ஓட்டுநராக இருந்தவர் யார்? நம்ம எ வ வேலு. காந்தியும் அந்த மாதிரி தான் ஒரு எளிய இடத்துல இருந்து தான் அரசியலுக்குள்ளே வராரு. எப்படி இன்னைக்கு இவர்களுக்கு இத்தனை ஆயிரம் கோடிகள் இருக்குது, இதெல்லாம் எந்த அப்பா வீட்டு சொத்து அப்படின்னு கேட்பாங்கல்ல Udhayanithi. அந்த மாதிரி வந்து இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்குதா இல்லையான்னு தெரியல. எனக்கு அதிர்ச்சி என்னன்னா, வெறும் இருபத்தி மூணு கோடி தானா அவருக்கு, வெறும் இருபத்தி மூணு கோடி தானான்னு திரும்ப திரும்ப ஒரு இவ்வளோ ஏழையாக இருக்கிறாரு அநியாயத்துக்கும். எப்படிப்பட்ட ஒரு எளிய மனிதர் ஏழைகளாக வெறும் நாற்பத்தேழு கோடியை வச்சிருக்கிறாரு. இதுவே முதன்மை இடத்துல இருக்கிறது நாற்பத்தி ஏழு கோடினா இது நம் எப்படி இருக்குது பாருங்க, எவ்வளோ ஏழையாக இருக்காங்க பாருங்க. ரெண்டாவது இடத்துல இருக்கிறது நம்ம அமைச்சர் துரைமுருகன். பாவம், வெறும் முப்பது கோடியே அது எண்பது எண்பது லட்சம் தான் வச்சிருக்கிறார். வெறும் முப்பது கோடி தான் அவர்கிட்ட. எவ்வளோ ஏழை. அண்ணா காலத்திலிருந்து, கருணாநிதி காலத்திலிருந்து, Stalin காலத்திலிருந்து, நாளைக்கு Udhayanithi காலத்துக்கு நான் தொடருவேன் அமைச்சராக அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் இவ்வளோதாங்க சம்பாதிச்சு வச்சுக்கிறாரு. எவ்வளோ எளிய மனிதர் பாருங்க. இவரெல்லாம் போயிட்டு தப்பு தப்பாக பேசிட்டு இருக்கிறாங்க. நானே கூட தெரியாமல் ராவணாவில் ரொம்ப தப்பாக பேசிட்டேன். ஏன்னா வெறும் முப்பது கோடி வச்சுங்கிற ஒரு அமைச்சர் இத்தனை ஆண்டுகளில் சம்பாதிச்சு, கனிமொழியை பாருங்க, எத்தனை ஆயிரம் கோடி இருக்குது, எவ்வளோ சொத்து இருக்குது. அவங்களும் கம்மியாக தான் காட்டியிருப்பாங்க டெல்லிக்கு. இவ்வளோ ஏழையாக இருக்கிற துரைமுருகன் நாலாவது மூணாவது இடத்துல வந்து சொத்து மதிப்பு வெறும் இருபத்தொரு கோடியே ஏழு லட்சம் வச்சுங்கிறது யாருன்னா எம்பி சாமிநாதன் சொல்லிட்டு இருக்கிறார். வெறும் இருபத்தோரு கோடியே முப்பத்தோரு லட்சம். அவர் மேலே மூணு வழக்கு இருக்குது, ரெண்டு கிரிமினல் வழக்கு இருக்குது, தீவிர வழக்குன்றது ரெண்டாக இருக்குது. இதுவும் பாருங்க, அந்த இதுதான் ஒரு இறக்க குணம். அந்த தொகுதி மக்கள் இருக்கிறாங்க, அந்த அந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்கள்லாம், எம்பி சாமிநாதன் அவர்களுடைய மாவட்டத்தை சேர்ந்தவங்களாம் கண்ணீர் விட்டு அழமாட்டாங்க. எங்கள் எங்கள் மந்திரி, எங்கள் மாவட்ட மந்திரி வெறும் இருபத்தோரு கோடி தான் வச்சுருக்காங்க, மற்றவங்களாம் கூட பரவாயில்ல முப்பது நாற்பத்தி ஏழு கோடின்லாம் இருக்கிறாங்க. மூணாவது இடத்துல வெறும் முப்பது கோடி, வெறும் இருபத்தோரு கோடி தான் வச்சிருக்கிறார். ரொம்ப அநியாயமாக இருக்குது, இது வந்து ஏற்கிறது இல்லை அப்படின்னு ஒரு கண்ணீர் விடுவாங்களா? நாங்களும் அவ்வளோ இலட்சமாக ஆகிட்டு, எங்கள் மந்திரி அவ்வளோ இலக்காரமாக, இவ்வளோ சொத்து தான் எங்கள் கிட்ட இருக்குதானே, எவ்வளோ அந்த மாவட்டத்துக்கும் அந்த மக்களுக்கு எவ்வளோ இழுக்குப்பாங்க. ரொம்ப குறைவான சொத்து தான் வச்சிருக்கிறாரு. டிஆர் பாலு அவருடைய மகன் இருக்கிறார்ல, டிஆர்பி ராஜா, இப்போ முதலமைச்சரை கூட்டின்னு லண்டன் வெளிநாடெல்லாம் சுற்றிட்டு இருக்கிறார்ல, வெளியே இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர், தொழில்துறை அமைச்சர், மன்னிக்கணும், அவர் தான் ரெண்டாவது இடத்துல இருக்கிறார். நாற்பத்தி ஏழு கோடியே தொண்ணூற்றி நாலு லட்சம் வந்து காந்தி முதலிடம், ரெண்டாவது டிஆர்பி ராஜா, அவர் தான் ரெண்டாவது இடம். என்னன்னா தீவிர வழக்கு அவர் பேரில் ரெண்டு இருக்குது. கல்வி தகுதி வந்து டிகிரி, ஓகே சரி. இதில் என்னென்னா இவங்க அப்பா வந்து ஒரு ஓட்டுநராக, இவரும் லாரி ஓ லாரியை ஓட்டிக்கிட்டு இருந்தவர் தான் டிஆர் பாலு. அப்படியே வந்து சேர்ந்தார்.
அப்புறம் எப்படி இருந்தார், அண்ணா கூட இருந்து கருணாநிதி கூட இருந்துட்டு எல்லாம் அந்த அண்ணா இருந்தபோது வந்து உள்ள நுழைஞ்சவங்க திமுகவில் அப்படியே வளர்ந்து பல முறை நாடாளுமன்ற உறுப்பினராகவே அங்கே இருந்துட்டு இருக்கிறாரு. அவருடைய மகனுக்கு இப்போ மந்திரி பதவி. குறைஞ்ச ரொம்ப இல்லை, ஒன்று ரெண்டு என்னவோ டிஸ்லரி இருக்குது, மதுபான தொழிற்சாலை ஒன்று ரெண்டு ஏதோ வச்சுருக்கிறாங்க போல. ரொம்ப கம்மி தான் வருமானம், ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் வரும். கோடிகள்னு கேட்டாதீங்க, வெறும் ஆயிரம் ரெண்டாயிரம் தான். இது செலவுக்கு பேக்கெட் மணிக்கு இல்லைன்னு சுற்றிட்டு இருக்கிறவர் எவ்வளோ ஏழையாக பாருங்கள். அவங்க தொகுதி மக்கள்லாம் பார்த்தாங்கன்னா எங்கள் மந்திரிக்கு இவ்வளோ இவ்வளோ குறைவான த வருமானமாக இருக்குதுன்னு கண்ணீர் விட்டு கதறுவாங்க. அப்படி ஒரு சொத்து வச்சுங்கிறவர் இவர். குறைந்தது ஒரு நாலாயிரம் கோடிக்கு மேலே சொத்துக்கள் இருக்கும் அப்படின்றது தான் இவங்களுடைய நிலைப்பாடு. கொடுத்துருக்கிறது என்னன்னா வெறும் நாற்பத்தோரு கோடியே. மூன்றாவது இடத்துல தான் வந்து நம்ம பழனிவேல் தியாகராஜன், அவர் வந்து முப்பத்தெட்டு கோடியே எண்பத்தொம்போது லட்சம் வந்து வச்சுட்டு இருக்கிறாரு. அவர் மேலே வழக்கு வந்து நார்மல் வழக்கு, இந்த அரசியல் வழக்கு நாலு சொல்லுவாங்க, அதோட சரி அவர் விட்டுடுங்க. அவர் தான் நம்ம ஏற்கனவே பேசுகிறோமே, பரம்பரை பரம்பரையாக பணக்காரராக வந்தவர். அவர் சரியாக வந்து வச்சுக்கிறார், பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்து பல கோடிகளை பார்த்தவர். அவரே வந்து குறைச்சி காட்டியிருக்கிறாரான்னு தெரியல. நாலாவது இடத்துல தான் நம்ம துரைமுருகன் வருகிறார். நம்ம ஏற்கனவே தவறாக சொல்லிட்டோம். நாலாவது இடத்துல தான் துரைமுருகன் வருகிறார், அவரை பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். அஞ்சாவது இடத்துல நம்ம Udhayanithi Stalin அவர்கள். பாருங்க, அந்த குடும்பத்தில் அவங்க அப்பா தாத்தாவுக்கே கார்லாம் சொந்தமாக கிடையாது. அந்த வீடு தவிர எதுவுமே இல்லை. வீட்டை கூட மனைவிக்கு பிறகு மருத்துவமனை பொது சேவைக்காக கொடுத்துட்டாரு. வேற எந்த சொத்துமே கருணாநிதிக்கு இல்லை. அப்போ ஐயா Stalin உக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சொந்த கார் இல்லாமல் ஓட்டிக்கிட்டு இருக்கிறார். அவங்க புள்ள Udhayanithi இருக்கிறார்ல, வெறும் இருபத்தொம்போது கோடியே ஏழு லட்சம் தான் அவர்கிட்ட இருக்க அஞ்சாவது இடம். எவ்வளோ ஏழ்மையாக இருக்காங்க பாருங்க. ஆனால் Udhayanithi உடைய புள்ள இன்ப நிதி இருக்குது இல்லை, அது நூறு கோடிக்கு இட்லி கடைன்னு ஒரு படம் பட்ஜெட்டில் எடுக்குது. எப்படி இருக்குது பாருங்க. இவங்கெல்லாம் எந்த காலத்தில் வந்து உழைச்சி சம்பாரிச்சாங்க, எங்கே இறங்கி வேலை செய்தாங்க, இவங்ககிட்ட எப்படி இருந்திருக்கு, என்ன பெரிய இண்டஸ்ட்ரி இருந்தது, சினிமாவை தவிர்த்து வேற என்ன அவங்கக்கிட்ட இருந்தது, எப்படி ஒரு நூறு கோடியில் இட்லி கடைன்னு ஒரு படத்தை வந்து இன்பன் Udhayanithi எடுக்க முடியும், Udhayanithi உடைய புள்ள. ஆனால் அவங்க அப்பாவுக்கு வந்து இருக்கிறதே வந்து இருபத்தொம்பது கோடியே ஏழு லட்சம் தான் இருக்குது கையில். வழக்கு வந்து ஒரு இருபத்தி ரெண்டு வழக்கு அவர் பேரில் இருக்குது. ரெண்டாவது இடத்துல நார்மல் வழக்கில் ரெண்டாவது இடத்துல இருக்கிறாரு. அஞ்சாவது இடத்துல தான் Udhayanithi. எவ்வளோ ஏழையாக இருக்கிறாரு பாருங்க. கூடிய சீக்கிரம் நீங்களாம் சம்பாரித்து ஒரு ஒரு லட்சம் கோடி ரெண்டு லட்சம் கோடி அவ்வளோலாம் அதை தாண்டி இருக்கும் அப்படின்றது தான் யதார்த்த உண்மை. அதில் ஒரு துளி சிந்துது இல்லை, அதை தான் நீங்கள் இப்போ கொடுத்துருக்கீங்க கணக்கா அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டியதாக இருக்குது. ஆறாவது இடத்துல தான் எங்கள் மாவட்ட திருவண்ணாமலையை சேர்ந்த ஏவா வேலு. அவரை பற்றி ஏற்கனவே சொல்லிட்டேன், அவர் தான் ஆறாவது இடத்துல இருக்கிறாரு. பாவம் ரொம்ப ஏழ்மையில இருபத்தி மூணு கோடியை வச்சுட்டு இருக்கிறாரு. சீக்கிரமாக எல்லாரும் சேர்ந்து அவரை இன்னும் பெரிய கோட்டீஸ்வரராக மாற்றணும். ஏழாவது இடத்துல தான் சாமிநாதன் வராரு, அவரை பற்றி ஏற்கனவே சொல்லிட்டேன். எட்டாவது இடத்துல வந்துட்டு சொத்து மதிப்பு நம்ம ரகுபதி, நான் சட்டத்துறை அமைச்சராக இருந்தவர், பதினஞ்சு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சம். குற்ற வழக்கு வெறும் இருபத்தி மூணு தான் ஒரு பேரில் இருக்குது. கல்வி தகுதியெலாம் மற்றவங்க எல்லாமே டிகிரி தான்.
அடுத்தது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரகுபதி எப்படி இருந்தாருன்னு புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து கேட்டுக்குங்க. தொடக்கத்தில் எப்படி இருந்தார், இப்போ எப்படி இருக்கிறாரு? பரம்பரை பணக்காராக இருந்தாலும் முன்ன எந்த அளவுக்கு இருந்தது சொத்து மதிப்பு, இப்படி எந்த அளவுக்கு சொத்து இருக்குது, இவர் காட்டி இருக்கிறது சரிதானா அப்படின்னு நல்ல ஜனநாயக நாடாக இருந்தால் இந்த பட்டியலை வச்சுக்கிட்டு இதை தாண்டி வேறு எந்தெந்த சொத்துக்கள்லாம் இருக்குதோ அதெல்லாம் பறிமுதல் பண்ணணும். தேர்தல் நீங்கள் அந்த தேர்தல் ஆணையத்துக்கோ அல்லது மத்திய அரசுக்கோ முறையான கணக்குகளை காட்டாமல் நீங்கள் மறைச்சி வச்சுக்கிற எல்லா சொத்தும் பறிமுதல் பண்ணாங்கன்னா இந்த நாட்டில் இந்தியாவுக்குள்ளார பட்ஜெட்டே இல்லாமல் ஐம்பது வருஷத்தை ஓட்டலாம். தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும் இந்த மாதிரி நபர்கள்கிட்ட இருக்கிற சொத்துக்களை மொத்தமும் பறிமுதல் பண்ணோம்னா, இப்போ காட்டுறவங்க காட்டியிருக்காங்கல்ல, இதை தாண்டி மீதி இருக்கிற அத்தனை சொத்தையும் பறிமுதல் பண்ணோம்னா இன்னும் ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முப்பது ஆண்டுகளுக்கு தமிழ்நாட்டில் பட்ஜெட்டே இல்லாமல் மக்கள்கிட்ட வரியே வாங்காமல் சுதந்திரமாக எல்லாமே நிர்வாகத்தை நடத்திட முடியும். அத்தனை லட்சம் கோடிகள் இவங்ககிட்ட இருக்குது. ஏழாவது எட்டாவது இடத்துல வந்துட்டு முத்துசாமி, அதிமுகவிலேருந்து வந்தவர், வெறும் பதிமூணு கோடியே அறுபத்தெட்டு லட்சம் தான் இருக்குது. வழக்கு அவர் பேரில் வெறும் ஒம்பது தான். டிகிரி கல்வி தகுதி இருக்குது. ஒன்பதாவது இடத்துல இவரை சொல்லியிருக்கிறாங்க. முத்துசாமி தொடக்கத்தில் அரசியலுக்கு வந்தபோது எப்படி இருந்தார், இப்பொழுது எப்படி இருக்கிறார், இந்த அளவுக்கு பணம் எப்படி சேர்ந்தது? ஆனால் உண்மையிலே வெறும் பதிமூணு கோடி தான் இவர்கிட்ட இருக்குதா, இதை தாண்டி ஒரு ஐநூறு ஆயிரம் கணக்கில் கோடிகள் இவர்கிட்ட இருக்குதா அப்படின்றது அந்த பகுதி மக்களே சொல்லுவாங்க. நாட்டை எப்படி இவர்கள் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள்ன்றதை பார்க்கணும். இருக்கிறதுல வந்து பத்தில் ஒரு பங்கு காட்டியிருந்தா கூட பரவாயில்ல. உண்மையிலேயே இவர்கிட்ட வந்து எல்லாருமே ஒரு ஆயிரக்கணக்கான கோடிகளை தான் வச்சுருப்பாங்க. சராசரி ஒரு கட்சியில் எனக்கு தெரிஞ்சு ஒரு கட்சியில் ஒரு செகண்ட் லெப்டினன்ட் கிட்ட இன்னைக்கு ஒரு நூற்றி ஐம்பது கோடி இரநூறு கோடி கிட்ட சொத்து இருக்குதுன்றாங்க. என்ன பேசுவோம் அதை ஒரு நாளைக்கு. ஆனால் அமைச்சர் பதவியில் இருக்கிறவங்களுக்கு வந்து வெறும் பதிமூணு கோடி தான் முத்துசாமி கிட்ட இருக்குது அப்படின்னா அந்த மக்கள், தொகுதி மக்கள் நம்புவாங்க. கடைசியாக தான் நம்ம இவர் இருக்கிறாரு, யாரு, சிவசங்கர், வெறும் பதிமூணு கோடியே ஐம்பத்தஞ்சு லட்சம். இவருக்கு மேலே இருக்கிறது பதினஞ்சு கோடி முப்பத்தி ரெண்டு லட்சம் முத்துசாமி. பதிமூணு கோடி வச்சுங்கிறது சிவசங்கர். சொத்து மதிப்பு எவ்வளோ கட்டுறாரு பாருங்க, பதிமூணு கோடின்னா எவ்வளோ கிரிமினலாக இருப்பாங்க பாருங்க. இதெல்லாம் யாரும் கேள்வி கேட்க முடியாது. கேள்வி கேட்டால் ஒரு பொய் வழக்கு. நாங்கள் நிரபராதிகள், நாங்கள் சட்டத்துக்கு உட்பட்டு நாங்கள் வந்து மத்திய அரசுக்கு தெரிவிச்சு நீங்களாம் நம்பித்தாண்டா ஆகணும் முட்டாளுங்களை. ஏன்னா நீங்கள் வந்து ஓட்டு போட்டீங்கன்னா அதோட போயிடுங்க. காசு எங்கேருந்து வருது, எப்படி வருது, எங்களுக்கு சொத்து இதெல்லாம் கேட்கக்கூடாது. வெறும் பதினஞ்சு கோடி தான் நான் வச்சுருக்கிறேன், இதுக்கு மேலே என்கிட்ட சொத்துக்கள் இல்லை. இருந்த சொத்தை இருந்தால் கண்டுபிடிச்சி எடுத்துடலாமா, ஒத்துக்கிறீங்களா? ஒட்டுமொத்தமாக பினாமிகளுடைய பினாமிகளுடைய எல்லா சொத்துக்களும் கண்டுபிடிச்சி அந்தந்த பினாமிக்கு எப்படி வந்தது வருமானம் அப்படின்றத எடுத்துட்டு பறிமுதல் பண்ணலான்னு ஒரு நடவடிக்கை எடுத்தால் நீங்கள் ஒத்துப்பீங்களா?
மக்களை திரும்ப திரும்ப நீங்கள் ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வாக்களித்த மக்கள் இன்னும் கீழே தான் இருக்கிறாங்க, இன்னும் பள்ளத்திலே தான் இருக்காங்க. நீங்கள் மட்டும் மேலே ஏறி கோடி கோடிகளை சம்பாரிச்சுக்கிட்டே இருக்கீங்க. கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி தேர்தலில் நிற்கும் போது உங்களுடைய சொத்து மதிப்பு ஒன்றாக இருக்கிறது. அமைச்சர் பதவிக்கு பிறகு ஐந்து ஆண்டுகள் கதி கழிந்து உங்களுடைய சொத்து மதிப்புகள் பார்த்தா கூடியிருக்குது. என்னன்னு கேட்டால் நாங்கள் தொழில் பண்ணணும். பிரதான தொழில் ஒன்று வைகோ சொன்னார் கருணாநிதியை பார்த்து, அவங்களுக்கு வேற தொழில் நல்லா தெரியும், அந்த தொழிலை வந்து செய்து செய்யலாம் இதை விட அப்படின்னு சொல்லுவார். அப்புறம் சிரிச்சிட்டு சுற்றி முத்தியும் பார்த்துட்டு அவருக்கு நாயனம் வாசிக்க தெரியும், அதை நான் சொன்னேன்னு சொன்னார். ஆனால் வேற தொழில்ன்றது ஒன்று இருக்குது. அந்த தொழிலை வந்து பகிரங்கமாக அறிவித்து நடத்தினா கூட இத்தனை ஆயிரம் கோடிகள் வந்து சேராது. ஆனால் உங்களுக்கு எப்படி வந்து சேர்ந்தது? உங்களுக்கு மட்டும் எப்படி உயர்ந்துக்கிட்டே இருக்குது? உங்களுக்கு மட்டும் எப்படி சாராய ஆலைகளும் மற்றபடி எல்லாம் வந்துடுது? அந்த மாவட்டத்தில் இருக்கிற பாறைகளும் மலைகளும் ஆற்று மணலும் எப்படி காணாமல் போகுது? அதன் பின்னணியில் எத்தனை ஆயிரம் கோடிகள் சுரண்டுக்கிட்டு இருக்குது? சர்வசாதாரணமாக இந்த பாலாறு இந்த பக்கத்தில் திருவள்ளூரில் இருக்கக்கூடிய பகுதியிலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல ஆயிரம் கோடிகள் வந்து சுரண்டப்பட்டிருக்குது அப்படின்றத பாலாற்றுல சொல்கிறாங்க. அதில் பக்கத்தில் இருக்கிற அமைச்சர்கள் எவ்வளோ எடுத்திருப்பாங்க. ஆனால் நீங்கள் காட்டியிருக்கிறது என்ன, வெறும் பதினஞ்சு கோடி. உச்சகட்டமே வந்துட்டு நாற்பத்தொம்பது கோடி என்னன்னு நினைக்கிறேன். அவர் தான் காந்தி உச்சகட்டமாக நாற்பத்தி ஏழு கோடியே தொண்ணூற்றி நாலு லட்சம் காட்டியிருக்கிறார். இவ்வளோ தானே உங்ககிட்ட இருக்குது. மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், ஏன் நீங்கள் அரசுக்கு ஒரு துரோகம் செய்கிறீங்க? இப்போ புது சட்டம் இல்லை, ஏற்கனவே இருக்கிற சட்டமே ஒழுங்காக இருந்தாங்கன்னா இவங்க அந்த மாதிரி பினாமி கணக்கே காட்ட முடியாது. இதை தவிர்த்து மீதி இருப்பதையெல்லாம் அரசை எடுத்துக்கொள்ளுனாக்கா நாட்டு மக்களுக்கு எவ்வளவு திட்டங்களை செய்யலாம். ஏன் இந்த அரசு ஒன்றிய அரசு செய்ய முட்டிருக்குது, இங்கே இருக்கிற மாநில அரசு செய்ய முட்டிருக்குது? ஆனால் எல்லாருமே ஒரு இடத்துல தான் இருக்காங்க, எல்லாருக்குமே ஒரு குணாதிசயம் தான் இருக்குது அரசியல்வாதி எல்லாருக்கும். அது மோடியாக இருந்தாலும் சரி, பெரிய தூய மனிதர்கள்லாம் கிடையாது பாரதிய ஜனதா கட்சிலாம். தூய மனிதர்களாக இருந்தால் திமுகவில் இவ்வளோ ரெய்டு நடத்திட்டு ஏன் ஒன்றும் விட்டு வச்சு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க? என்ன அரசியல் நடக்குதுன்றதுக்கு பதில் இன்ன வரைக்கும் சொல்லவே இல்லை. எல்லாருக்கிட்டையும் இதுதான் இருக்குது. நேற்று வந்து ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி உங்கள் சொத்து மதிப்பு எவ்வளவு இருந்தது, இப்போ எவ்வளவு ஏறி இருக்கிறது? கேட்டால் நாங்கள் தான் தொழில் பண்ணுறோம்னா என்ன தொழில் பண்ணுறீங்க? அந்த தொழிலை எல்லா மக்களுக்கும் சொல்லிக் கொடு. தமிழ்நாட்டில் வேலை இல்லாத இருக்கிற லட்சக்கணக்கான இளைஞர்கள் அந்த தொழிலை கற்றுக்கொண்டு உங்களைப் போலவே கோட்டீஸ்வரர்களாக வாழ்ந்து அந்த தமிழ்நாடு மொத்தம் கோட்டீஸ்வரர் மாநிலமாக இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும். நீங்கள் ஏன் ஓடி எட்டு லட்சம் பத்து லட்சம் கடன் வாங்குறீங்க? தமிழ்நாட்டை நடத்துறதுக்கு, தமிழ்நாட்டினுடைய வந்து அரசு நிர்வாகத்தை நடத்துறதுக்கு, திட்டங்களை கொண்டுட்டு வர்றதுக்கு, பல பல இதை செய்யறதுக்கு, நிறுவனங்களை வளர்க்குறதுக்கும் மக்களுக்கு உதவி செய்வதற்கும் இது வரைக்கும் இந்த அரசு வாங்கியிருக்குது ஒரு அஞ்சு ஐந்து கோடிக்கு மேலே. ஆனால் இவர்களுக்கெல்லாம் எவ்வளவு இருக்குது பாருங்க, நாற்பத்தி ஏழு கோடி, நாற்பத்தொம்போது கோடி, இதெல்லாம் எங்கேருந்து வருது? ஒரு லட்சம் கோடி என்றது அஞ்சு லட்சம் கோடி இருக்குது. ஆனால் இவங்ககிட்ட பினாமி பணமே பல பல லட்சம் இல்லை, கோடி கோடிகளில் இருக்குது. குறிப்பிட்ட ஒரு குடும்பத்துக்கு மட்டுமே பல கோடிகளில் பல கோடி கோடிகளில் சொத்து இருக்குது.
அதெல்லாம் பறிமுதல் பண்ணோம்னா நம்ம எனக்கு வரியெல்லாம் உயர்த்த வேணாம். இந்த ரோடு வந்து அப்படியே தங்க நாற்கர சாலைன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கொண்டு வந்துடலாம். கால்வாய்கள் எப்பொழுதும் அடைச்சிக்கிட்டு நோண்டிக்கிட்டு இருக்குங்களா, அப்படி திட்டத்தை கொண்டு வந்துடலாம். பல லட்சம் மாவட்டத்துக்கு ஒரு ஒரு தொழிற்சாலையை ஆரம்பித்து எல்லா இளைஞர்களுக்கும் வேலையை கொடுக்கலாம். அவ்வளோ பணமும் குறிப்பிட்ட குடும்பங்களுக்குள்ளாரே சுற்றிக்கிட்டு இருக்கு. அதுதான் இப்போ அம்பலப்படுத்துது. சொத்து பட்டியல் எவ்வளோன்னு வந்திருக்குது. பத்து முதல் பத்து இடத்துல இருக்கிற நம்ம தமிழ்நாட்டு மந்திரிகளில் முதல் பத்து இடத்துல இருக்கிறத மட்டும் நம்ம சொல்லியிருக்கிறோம். இவர்களிடமே ரொம்ப ஏழையாக தான் இருக்கிறாங்க, குறைவாக தாங்க பணத்தை வச்சுருக்காங்க. மீதி பணம்லாம் எங்கே இருக்குது, என்ன இருக்குன்றது தெரியல. இது மக்கள் செய்து தெரிஞ்சுக்கணும். சும்மா போகிற போக்கில் ஒரு செய்தி மாதிரி போட்டாங்க, ஏதோ ஒரு ஒரு இது சேனல் அவ்வளோதான், காடு மாதிரி போட்டாங்க. இதை பற்றி விரிவாக யாரும் எந்த விவாதத்தையும் எடுக்கல. எப்படி இவர்களுக்கு இவ்வளோ பணம் வந்தது, இது இந்த பணம் கணக்கு காட்டியிருப்பது மட்டுமே உண்மையா பொய்யா, இதை தாண்டியான சொத்துக்கள் இருக்குது, அந்த சொத்துக்கள் எப்படி வந்திருக்கும், இவர்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னா அந்த சொத்துக்கள்லாம் பறிமுதல் பண்ணிடலாமா? யாரோ ஒரு பினாமி வச்சுருப்பாங்க, அந்த பினாமி தொடக்கத்துலேருந்து எப்போ சம்பாரிச்சு அவருக்கு அவ்வளோ சொத்து வந்திருக்கிறது, இதெல்லாம் விசாரித்து ஒரு விசாரணை உடனடியாக எல்லாமே ஆறு மாதத்துக்குள்ள காலக்கெடு வச்சுட்டு பண்ணோம்னா எத்தனை லட்சம் கோடிகள் தமிழ்நாட்டினுடைய கஜானாவுக்கு வரும் பாருங்க. சொர்க்க பூமியாக இருக்கும் தமிழ்நாடு. சிங்கப்பூர்னு சொல்லுவாங்களே, அதை விட பல மடங்கு இங்கே இருக்கும். எவங்கிட்டையும் கடன் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. எல்லா மாவட்டத்திலையும் இளைஞர்கள் வேலையை தேடின்னு சொகுசாக சந்தோஷமாக இருக்கலாம். எல்லா குடும்பத்துக்கும் வருமானம் இருக்கும். எல்லா கல்லூரிகளிலும் பணத்தை அரசு கட்டணத்திலே கட்டி படிக்கலாம். எல்லா கல்லூரிகளிலும் அவ்வளோ வசதி வாய்ப்புகள் செய்யலாம். குறிப்பிட்ட குடும்பங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பினாமி சொத்துக்களை மட்டுமே எடுத்தால் நாட்டை ஏமாற்றுவதற்காக, மக்களை ஏமாற்றுவதற்காக இவர்கள் மத்திய அரசுகிட்ட கொடுத்துருக்கிற தே இந்த தேர்தல் ஆணையத்துக்கும் மத்திய ஒன்றிய அரசுக்கும் கொடுத்துருக்கிற கணக்கு ஒரு துளி கணக்கு தான் கொடுத்துருக்குறாங்கன்றதை இந்த மக்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் ராவணாலோகரை பேசுகிறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.